இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. Welcome to my channel ஞானத்தின் திறவுகோல். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நோன்பின் சுன்னத்துக்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வாழ்க்கையில் நல்ல ஒழுக்கங்களை செய்து அதை பிற முஸ்லீம்களும் செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்த விஷயங்களை செய்யறது தான் சுன்னத்து என்று சொல்றோம். சுன்னத்துகளை செய்வதனால நிறைய நன்மைகள் எழுதப்படுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் சின்ன சின்ன விஷயங்களை கூட இப்படி தான் செய்யணும்னு சொல்லி கொடுத்தவங்க தான் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்க நம்ம வைக்கக்கூடிய இந்த நோன்புக்கும் சில சுன்னத்துகளை சொல்லி கொடுத்துருக்காங்க. நோன்பு வைப்பதனால நிறைய நன்மைகளை சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சுன்னத்துக்களை செய்வதனால் இன்னும் அதிக நன்மைகளை நாம சம்பாதிக்க முடியும். சுன்னத்துக்கள்: 1, சஹர் செய்வது. இரண்டாவதாக தாமதித்து சஹர் செய்வது. மூன்றாவதாக நோன்பு திறப்பதை அவசரப்படுத்துவது. நான்காவது கனிந்த பேரித்தம் பழங்களை கொண்டு நோன்பு திறப்பது. அவை கிடைக்கவில்லை என்றால் காய் பேரித்தம்பழங்களை கொண்டு நோன்பு திறப்பது. அவை ஒற்றைப்படையாக இருப்பது சிறந்தது. அவ்வாறு இல்லாவிட்டால் தண்ணீரை கொண்டு நோன்பு திறப்பது சிறந்தது. ஐந்தாவது நோன்பு திறக்கும் முன் துவா செய்வது. ஆறாவதாக அதிகமாக தான தர்மங்கள் செய்வது. ஏழாவதாக இரவு தொழுகைகளில் ஈடுபடுவது. எட்டாவதாக குர்ஆன் ஓதுவது. ஒன்பதாவதாக உம்ரா செய்வது. பத்தாவது நம்மிடம் யாராவது சண்டைக்கு வந்தால் நான் நோன்பாளி என்று கூறி அமைதியாக இருப்பது. 11 லைலத்துல் கதிர் இரவை அடைவது. 12 கடைசி 10 நாட்களில் இஹ்திகாஃப் இருப்பது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.